Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் விஜய் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு காவேரியை சமாதானப்படுத்த. அவங்க கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்றாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குது. காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, படுத்த படுக்கையாக இருக்குது. ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா வரமாட்டேங்கிற அப்படின்னு விஜய்க்கு கங்காவை கூப்பிட்டு காவேரிக்கு அட்வைஸ் பண்ண சொல்கிறாங்க. கங்கா கிட்ட சொல்கிறாங்க, நான் அவர் கூட போக விரும்பலை, வேறு யார் கூடயாவது போனால் அவர் மனசு வருத்தப்படும், அதனால் நான் சரி பண்ணிக்கிறேன் இப்படியே அப்படின்னு சொல்கிறாங்க. இவெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டான், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு கங்கா போய் விஜய் கிட்ட சொல்லிடுறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா காவேரி கட்டாயப்படுத்தி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாரு. போனதுக்கப்புறம் ஒரு சில செக்கப்லாம் பண்ணுறாங்க. கல்யாணமாகி எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு சொல்லி காவேரி கிட்ட கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, 1 இயர் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. ஓ, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு காவேரியோட மனசில் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறதுனால ஞாபகம் இருக்குங்கிற மாதிரி தோணுது. இப்போது நம்ம காவேரியை ஃபுல்லாக செக் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குன்னு. இப்போ சந்தோஷப்படாதீங்க, இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் அப்படின்னு டாக்டர் வந்து காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி சென்சேஷன் இருந்திருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் வந்து விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். அவர் சந்தோஷப்படுறத பார்த்து தாம் தூம் குதிக்கிறத பார்த்துட்டு நம்ம காவேரிக்கு புரியுது அவர் மனசில் காவேரியை எங்கே வச்சிருக்காரு அப்படிங்கிறது. ஸோ காவேரியை பிரியணுங்கிற இன்டென்ஷனில் விஜய் இருந்திருந்தா குழந்தைய பற்றி கேட்ட உடனே அவர் ஷாக் ஆயிருக்கணுமே அப்படின்ற மாதிரி காவேரிக்கு புரியுது. இதை விட ரொம்ப சூப்பராக விஷயத்த யாராலையுமே வந்து புரிஞ்சுக்க முடியாதுங்கிற மாதிரி. இப்போ தாத்தா கிட்ட விஷயத்த சொல்லி ஸ்வீட் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ராகினி இந்த விஷயத்தில் ஏதாவது பண்ணுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.